ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி ஆக ஏகப்பட்ட சனிகளில் எந்த சனி அதிக பாதிப்பை தருகிறது என்று ஆய்வு செய்தோம்னா பயங்கரமாக இருக்கும். சனி என்றாலே பலருக்கு குலை நடுங்குகிறது. அதுவும் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி மற்றும் அர்த்தாஷ்டம சனி என்று வார பத்திரிகை, தினப்பத்திரிகை படித்தும் டிவி, யூடியூப் சேனல்கள் பார்த்தும் அரை ஜோசியர் ஆனதின் விளைவுதான் சனியின் மீதுள்ள பயம். அவரவர் ராசிக்கு ஒரு 5 வருஷம் கோச்சார பலன் கேட்டு படித்து பழகியவர்கள் அருகில் உள்ள மற்றவர்களுக்கு பலன்களை சொல்லி பயமுறுத்த ஆரம்பித்து விடுகிறார்கள். ஏழரை சனி ஏழரை ஆண்டுகால பாதிப்பை கொடுப்பார். அஷ்டமத சனி ஆட்டு ஆட்டு என்று ஆட்டி வைப்பார். அர்த்தாஷ்டம சனி அசராமல் அடிப்பார். கண்டச்சனி கழுத்தை நெருக்குவார் என்று படித்து படித்து பயந்து போவதால் ஏற்படும் ஒரே நல்ல பலன் என்னென்னா, தினப்பத்திரிகையும் வாரப்பத்திரிகையும் விற்பனையில் அசுர வளர்ச்சி மற்றும் ராசி பலன் நிகழ்ச்சிகளும் ஜோதிடர்களின் யூடியூப் சேனல்களும் அதிக பார்வைகள் பெறுவது இவைதான். ராசிக்கு 12ஆம் வீட்டில் அமரும்போது விரயச்சனியாகவும், ராசியில் அமரும்போது ஜென்மச்சனியாகவும், ராசிக்கு 2இல் அமரும்போது பாதச்சனியாகவும் பாதிப்பை தந்து இந்த உலகத்தை உங்களுக்கு உணர்த்துவார் என்று பயங்கரமாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்போ தான் சொல்லிகிட்ருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து பாரத பிரதமர் மோடி இருமுறை பிரதமரானது ஏழரை சனியில்தான். அதேபோல் என்னுடைய வாடிக்கையாளர்கள் ஒருவர் அதே ஏழரை சனியில்தான் இருமுறை எம்எல்ஏவாகவும் வெற்றி வாகை சூடினார். பெரும்பாலானவர்களுக்கு ஏழரை சனியில்தான் மிக முக்கிய சுப காரியங்கள் நடந்திருக்கும். ஏனென்றால் சனியன் ஒரு கருமகாரகனாகின்றான். திருமணம் நடப்பது, வீடு கட்டுவது, குழந்தை பிறப்பது போன்ற முக்கியமான சுபகாரியங்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் தான் அதிகமானவர்களுக்கு நடந்திருக்கும். மேலும் சனியானது கோச்சாரத்தில் ராசிக்கு 7ஆம் வீட்டில் பயணிக்கும் போது கண்டச்சனியாகவும், 8ஆம் இடத்தில் பயணிக்கும் போது அஷ்டமச்சனியாகவும், 4ஆம் இடத்தில் பயணிக்கும் போது அர்த்தாஷ்டமச்சனியாகவும் வந்து பலன்களை தருகிறார் என்று கூறுகிறார்கள். ஏழரை சனியை ஒருவர் வாழ்க்கையில் 3 முறை அனுபவிப்பார். 22 வருடங்களுக்கு ஒரு முறை ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழரை சனி நிகழ்வு நடக்கிறது. இக்காலத்தில் சிறு சிறு தடங்கல்கள், சின்ன சின்ன ஏமாற்றங்கள், வீண் அலைச்சல்கள் இவ்வளவுதான் நடக்கும். பெரிய ஏமாற்றங்களோ சிக்கல்களோ வராது. ஜென்ம நட்சத்திரம் மீது கோச்சார சனி பயணிக்கும் போது மட்டும் சில ஏமாற்றங்கள் நிகழ்கிறது. அதுவும் சிறிது காலகட்டத்திற்குத்தான். ஏழரை சனி காலகட்டத்தில் யாருக்கு அதிக பாதிப்பென்றால், அந்த நேரத்தில் சூரியன் தசையோ சந்திரன் தசையோ யாருக்கு நடக்கிறதோ அவர்களுக்கு மட்டும் தொழில் சார்ந்து ஒரு பலத்த அடி கிடைக்கிறது. மற்றவர்களுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் நடப்பதில்லை. வீண் பயங்களும் தேவையில்லை.
அஷ்டமச்சனி காலகட்டத்தில் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடமான தனம், வாக்கு, கல்வி, குடும்பஸ்தானத்தை கோச்சார சனி பார்ப்பதால் கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கு படிப்பில் மந்தமும், அதை திருமணமான குடும்பஸ்தர்களாக இருந்தால் 7க்கு 2ஆம் இடமாக இருப்பதாலும் 8இலிருந்து குடும்பஸ்தானத்தை 2ஆம் இடத்தை சனி பார்ப்பதாலும் மனைவி கணவர் இடையே வாக்குவாதத்தால் ஒற்றுமை குறைந்து சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் அது நிரந்தரமல்ல. சனி அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது இந்த பிரச்சனையும் சால்வாகிவிடும். ஒருவருடைய பிறந்த நேரத்தின் அடிப்படையில் நடக்கும் தசாபுத்தி அந்தரங்களே ஒருவரின் வாழ்வில் அனைத்து நிகழ்வுகளுக்கும் காரணமாகிறது. கோச்சார சனியோ அல்லது கோச்சார குருவோ ராகுவோ மிகப்பெரிய மாற்றங்களை தசாபுத்தியை மீறி கோச்சாரத்தால் கொடுக்க முடியாது. கோச்சார சனி, குரு, ராகு கிரகங்கள் பிறந்த ஜாதகத்தில் அந்த இடத்தில் ஏற்கனவே இருக்கும் கிரகங்களின் மீது பயணிக்கும் போது அதற்கு தகுந்தாற்போல் குறுகிய காலத்தில் சில பலன்களை அளிக்கிறது. இறுதியில் தசாபுத்தி அந்தரங்களை முடிவை தீர்மானிக்கும். ஆகவே கோச்சார கிரகங்களின் மேல் கவனத்தை திருப்பாமல் அவரவர் பணியை திறம்பட செய்தாலும் இறை வழிபாட்டினாலும் குலதெய்வ அருளினாலும் நன்மையே நடக்கும். இல்லை, நான் இத்தனை சனி நிகழ்வுகளையும் நம்புகிறேன், இதற்கு எனக்கு என்ன பரிகாரம் வேண்டுமென்றால் இயற்கையாகவும் எளிமையானதுமான சிலதை பரிகாரமாக கொடுக்கலாம். தேவைப்பட்டால் அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். அனைத்து அன்பர்களும் எம்பெருமான் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.